நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
ஐயா வணக்கங்க ஐயா. நாங்கள் ATTAKAASAM தமிழ் channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
ATTAKAASAM தமிழ் சேனலுக்கு வணக்கம்.
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா ஐயா?
என் பேர் வந்து எம்ஏ தண்டபாணிங்க.
ஓ, தண்டபாணி. சாட்சாத்து முருகரோட பேரை வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் முருகர் வந்து ரொம்ப அமைதியானவர். நான் கேள்விப்பட்ட வரையிலும் நீங்கள் வந்து ஏதோ குத்துச்சண்டை வீரர்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க சார். வணக்கம்.
வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் பேர் எம்ஏ தண்டபாணி, அகில இந்திய குத்து சண்டை வீரர். என் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் கூட இருந்தார். என் தந்தை கல்யாணம் பெருந்தலைவர் தலைமையில் நடந்தது. நான் வந்து ஆர்பார் தொகுதி வந்து என் தொகுதி, அதில் வந்து 25வது வட்ட துணைத் தலைவராக இருந்தேன். அப்போ எங்கள் அண்ணன் தான் வட்ட தலைவர். அப்போ எனக்கு 15 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் வந்து சிடி மெய்யப்பன் வந்து மாநில தலைவராக இருக்கும்போது நான் மாவட்ட துறைமுக தொகுதி துணைத் தலைவராக இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் தொகுதி தலைவராக இருந்தேன் இளைஞர் காங்கிரஸில்.
ஆ.
அப்புறம் வந்து விஷ்ணு பிரசாத் தலைவர் வரும்போது மாவட்ட துணைத் தலைவராக இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் SC/ST துறையில் வந்து மாநில துணைத் தலைவராக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து 2018 ஜூன் 29ஆம் தேதி வந்து என்னோட பொண்ணோட பர்த்டே அன்றைக்கி தான் எனக்கு வந்து போஸ்டிங், பிறந்த அன்றைக்கி தான், என் பொண்ணோட பிறந்த அன்றைக்கி தான் எனக்கு போஸ்டிங் மாவட்ட செயலராக கொடுத்தாங்க. கிழக்கு மாவட்ட மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலராக எனக்கு கொடுத்தாங்க போஸ்டிங்கு.
இப்போ அரசியல் ரீதியாக வந்து உங்களுக்கு யார் குரு? குருனா அது வந்து ஏதாவது தொழில் கற்றுக்கிறது மாதிரி இடம் இல்லை. அரசியலில் நிறைய சாதுரியங்கள், நிறைய பெரிய வீழ்ச்சிகள் அல்லது வந்து உயர்வுகள்லாம் நடக்கும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய தலைவர் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு உயர்வாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் எந்த தலைவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
ரெண்டு விஷயம் சொல்லுவேன். ஒன்று, எங்கள் அண்ணனா ஏற்றுப்பான் அவரை, கார்த்திக் ப. சிதம்பரத்தை தலைவரை.
ஓ.
ரெண்டாவது என்னோட குருநாதர் உண்மையாக பேசுவார். எங்கள் அப்பா ஒன்று சொல்ல, நல்ல குருநாதர் கிடைக்கிறது கஷ்டம், நல்ல சீசன் கிடைக்குது.
ஆ
அவர் நல்ல குருநாதர் நான் ஏற்றுக்கன்னு, நல்ல கோச் எனக்கு, நல்லா எனக்கு இதெல்லாம் ஓப்பனாக பேசுவார்.
ஆ.
நடிக்க தெரியாது, மற்றவங்களாம் நடிப்பாங்க தலைவர்னா அவர் வந்து ஓப்பனாக பேச பண்ண முடியாது, பண்ண பண்ண அந்த கேரக்டரில் போயிட்டு இருப்பார் கேரக்டர். என்னோட குருநாதர் அவர் கூட தான் இருக்கிறேன், கார்த்திக் ப. சிதம்பரம்.
சிதம்பரம்.
ப. சிதம்பரத்தில் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது கல்வி திட்டத்துக்கோசரம் ரொம்ப ஹெல்ப் பண்ணார் மன்மோகன் சிங் ஆட்சியில். இப்போ அதே கல்வி திட்டமே ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து குடிசையில் இருக்கவங்களாம் கோபுரமாக இருந்த காரணம் ப. சிதம்பரம் தலைவர். ஆனால் அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை வந்து சொல்லணும். 2005இல் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும்போது கல்வி திட்டத்தை கொடுத்தாங்க. இப்போ 5 லட்ச ரூபா. இப்போ வந்து குடிசையில் இருக்கவங்களாம் கோபுரமாக இருந்த காரணம் ப. சிதம்பரம் தலைவர். ஆனால் அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை வந்து சொல்லணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.